அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மற்றவர்களின் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. இவர்களின் பேச்சில் ஒரு கவர்ச்சி இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்களின் சிரிப்பு மற்றவர்களுக்கும் பரவிவிடும். சுற்றம் எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் மனதை வெளியில காட்ட மாட்டாங்க. உள்ளுக்குள்ள உறுதியா இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்துக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலச்சிருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, நகை வாங்க போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3 4ஆம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க.
புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்கிறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க.
Mithunam ராசிக்காரர்களே, இந்த உலகத்தில் சிரிக்கக்கூடிய எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்களா? நிச்சயமாக கிடைக்காதுங்க. நல்லவங்க கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க சொத்து பத்தோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் பலரின் மனசில் எழுந்துக்கிட்டு இருக்கு. மிதுனம் ராசிக்காரங்க ஏன் இந்த நிலையை அனுபவிக்கிறாங்க என்பதற்கான ஜோதிட ரகசியத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த மிதுனம் ராசிக்காரங்க யார், இவங்க பூமிக்கு வந்ததன் ரகசியம் என்ன, இவங்களின் கஷ்ட காலம் ஏன் இப்படி இருக்கு, கஷ்டங்கள் தொடர்ந்து இருக்குமா அல்லது மறையுமா போன்ற தகவலை பற்றி விரிவாக நம்ம இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. மனதை தெளிவுபடுத்தினா மற்ற பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். மிதுனம் ராசியின் அதிபதி புதன் கிரகம். இது அறிவு, வேகம், பேச்சு, யோசனை போன்றவற்றை இயல்பாக உங்களுக்கு கொடுக்குது. ஆனால் அதே புதன் இரட்டை மனதையும் கொடுக்கிறாரு. மிதுனம் ராசிக்காரங்க மற்றவர்கள் ஒரு முறை யோசிச்சா இவங்க இரண்டு முறை யோசிப்பாங்க. இவங்க வெளியில ஜாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் எல்லாருக்கும் நல்லவர்களாகவும் இருப்பாங்க. ஆனால் தனியாக இருக்கும்போது இவர்களின் மனம் கூச்சல் இடுது, அழுது புலம்புது. மேலும் யாரும் இவங்களை புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு இவங்களை வாட்டிக்கிட்டு இருக்கு. காற்று ராசியான மிதுனம் நிம்மதி இல்லாமல் அலைகிறாங்க. இவர்களின் சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்குது. இதனால இவங்களுக்கு அமைதி கிடைப்பது அரிதாக இருக்குது. மிதுனம் ராசிக்காரங்க எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பார்கள் என்று மற்றவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் இவர்களின் சிரிப்பு பல நேரங்களில் ஒரு முகமூடியாக இருக்குது. இவங்க வெளியில சிரித்தாலும் உள்ளுக்குள்ள நிறைய கவலைகளை வச்சிருக்காங்க. மற்றவர்களுக்கு தங்கள் கஷ்டம் தெரியாது. அந்த சிரிப்பு இவர்களின் சோர்வை சமாளிக்கிறது, சோதனைகளை மறைக்குது. மிதுனம் ராசிக்காரங்க அதிகமாக யோசிப்பாங்க. இவர்களின் எண்ணங்கள் வெளிப்பட முடியாத போது அது சிரிப்பாக மாறும். பேசுனா சண்டை வரும், மற்றவர் மனம் காயப்படும் அப்படின்னு நினச்சி தங்கள் மனக்காயத்தை சிரிப்பால் மறைத்து கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுகிறார்களோ அவர்கள் நல்லவர்கள். சோதனைகள் உங்களை சுத்தப்படுத்துது. மிதுனம் ராசிக்காரர்கள் சின்ன வயசிலிருந்து ஒரு விஷயத்தை மனசுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. ஆனால் வெளியே காட்ட மாட்டாங்க. இவர்களின் பேச்சு இனிமையாக இருக்கும், ஆனால் மனதில் குழப்பம் இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் தங்கள் கஷ்டங்களை பெற்றோர்களிடம் மறைப்பாங்க. புதன் மிதுனத்தில் இருந்தால் அறிவை கொடுக்கும். ஆனால் புதனுடன் சனி சேர்ந்தால் அந்த அறிவு சுமையாக மாறும். சனி புதனை கட்டுப்படுத்தும் போது சிரிப்பின் பின்னால் சுமை வாழும். மிதுனம் ராசிக்காரங்க கஷ்டப்பட்டா சனி பகவான் இவர்களை சோதிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். உறவுகளில் மிதுனம் ராசிக்காரங்க காதல் உணர்ச்சியால் அல்ல, பேச்சால் ஆரம்பிப்பாங்க. உறவு என்றால் நேரம் கொடுக்க வேண்டும், கேட்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. அன்பு இவர்களுக்கு சுமையாக மாறும். அன்பை கட்டுப்பாடாக நினைத்து பயப்படுவாங்க. ஆனால் தன்னை யாரும் உண்மையாக புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு நினைத்து ஏங்குவாங்க. அதை யாரிடமும் சொல்ல மாட்டாங்க. தொழிலில் இவங்க திறமைசாலிகள். பேச்சு, அறிவு, வியாபாரம், கற்பித்தல் போன்றவற்றில் வெற்றி பெறுவாங்க. ஆனால் நீண்ட காலமாக ஒரு வேலையை செய்ய முடியாது. சலிப்பு வந்துடும். எந்த பாதையை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம் இருக்கும். இதனால் வெற்றி தாமதமாகும். ஆனால் ஒரு நாள் மின்னல் மாதிரி இவங்க எழுந்து வாழுவாங்க. புதன் மூளையின் இயக்கம், சந்திரன் மன அமைதி. இந்த இரண்டிலும் பிரச்சனை வந்தா சிரிப்பு மங்கிடும். புதனையும் சந்திரனையும் வழிப்படுத்த வேண்டும். காலை 6 மணிக்கு பசும்பால் அருந்த வேண்டும். ஓம் புத் புதாய நமக என்ற மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்கள். வாரத்துக்கு ஒரு நாள் மௌனமாக இருங்க. எழுதி கொள்ளும் பழக்கத்தை அதிகப்படுத்துங்க. பேசுவதை கட்டுக்குள் வைத்து அமைதி காக்க கற்றுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மிதுனம் ராசிக்காரங்க எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருப்ப நினைப்பாங்க. ஆனால் இரவில் மன அழுத்தத்திற்கு உள்ளாவறாங்க. தூக்கம் இல்லாமல் தவிப்பாங்க. மனக்குழப்பத்தை ஒதுக்கி தினமும் 10 நிமிஷம் தியானம் செய்யுங்க. மிதுனம் ராசி பெண்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனால் தனக்காக யோசிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு மௌனமாக இருக்க பழகி கொள்ளுவாங்க.
தொழில் செய்பவர்கள் நகைச்சுவையாக பேசுவாங்க, ஆனால் மனசுல கடன் சுமை இருக்கும். புதன்கிழமைகளில் பெருமாளை வழிபாடு செய்யுங்க, அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பெருமாளை வழிபட்டால் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிலைத்தன்மையை பெறலாம். மிதுனம் இரட்டை முகம் கொண்டவர்கள் அல்ல, இரட்டை மனம் கொண்டவர்களும் அல்ல, இரட்டை உணர்வு கொண்டவர்கள். ஒரு மனம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கும், ஒரு மனம் ஓய்வில்லாமல் யோசித்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டையும் கையாள கற்றுக்கொண்டால் மிதுனம் ஜெயித்துவிடும். அமைதியாக உட்கார்ந்து எழுதக்கூடிய பழக்கமும் தியானம் செய்வதும் இயற்கையோடு நடப்பதும் தீர்வாக இருக்கும். கண்களை மூடி ஆழமான மூச்சு இழுத்து அமைதியாக 10 நிமிடம் உட்கார்ந்து எண்ண ஓட்டங்களை கவனியுங்கள். நல்லவன் ஏன் கஷ்டப்படுகிறேன் என்றால் கஷ்டங்களை மனதை தூய்மையாக்குகிறான். புதன், சந்திரன், சனி ஆகிய 3 கிரகங்கள் தான் நன்மை இயக்குது. மிதுனம் இந்த இயக்கத்தின் மையம். சிரிப்புக்கு பின்னால் மறைந்திருக்கும் துயரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். புதன், குரு, சனி கிரகங்களின் பலவீன காலத்தை மிதுனம் ராசி கடந்து வந்திருக்கு. கடந்த 10 வருடங்களாக வாழ்க்கை ஒரு டோலர் கோஸ்டர் மாதிரி இருந்தது. 2023 முதல் 2025 வரைக்கும் புதன், குரு, சனி மிதுனம் மீது நம்பிக்கை கொடுத்துள்ளார். சந்திரன் மனதை அலைப்பாய விடுறாரு. புதன் கிழமைகள்ல துளசி செடிக்கு நீரூற்றி வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல முதியவர்களுக்கு உணவு அளியுங்க. தினமும் காலையில 6 மணிக்கு குளித்து முடித்து பூஜை அறையில உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை 9 முறை சொல்லுங்க. 2026 32 வரைக்கும் மிதுனத்தின் வாழ்க்கையில் ஒரு விளைச்சல் பருவம். குரு 9ஆம் வீட்டில் வருவது ஆசீர்வாத நிலை. சந்திரன் வலுப்பெற போறார். தொழில் உயர்வு, குடும்பத்தில் அமைதி, நிதி வளம் பெருகும், நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். ஆனால் உயர்வுக்கு முன்னாடி தாழ்வு இருக்கும். 2025 முடிகிற வரைக்கும் சோதனைகள் இருக்கும். மிதுனம் சிந்திக்கும் காற்றும் அவன் மூச்சு தெய்வ சுவாகம். அவருடைய சிந்தனை உலகத்தையே மாற்றக்கூடிய திறனுடையது. ஆனால் அந்த சிந்தனை சீராக இருக்க வேண்டும். பகல் வேளையில் மிதவை போலவும் இரவில் தியானம் பண்ணணும். ஒவ்வொரு இரவும் படுக்கிறதுக்கு முன்னாடி மூச்சு ஆழமா இழுத்து நான் அமைதியா இருக்கேன்னு சொல்லுங்க. நிலவை பார்த்து 3 நிமிடம் அமைதியா இருங்க. இது மன அழுத்தத்தை குறைத்து புதனுடைய அதிர்வை சமநிலைப்படுத்தும். புதன் சரியா இருந்தா மட்டும்தான் மிதுனம் ஜெயிக்க முடியும். பச்சை நிற ஆடையை அணியுங்க. பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பசுமாட்டுக்கு பச்சை பயிறு மற்றும் வெல்லம் சேர்த்து உணவை கொடுங்க.
குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவி பண்ணுங்க. திங்கள் தோறும் இரவு நிலவை பாருங்க. தண்ணீர் நல்லா குடியுங்க. தாயை வணங்குங்க. சனிக்கிழமைகளில் கருப்புளுந்து தானம் பண்ணுங்க. பசுமாடு நாய்களுக்கு காகத்துக்கு பறவைகளுக்கு உணவு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உன்னுடைய பேச்சு தான் உன்னுடைய உயிர். நீ பேசக்கூடிய வார்த்தைக்கு உயிர் இருக்கு. நீ என்ன நினச்சி பேசுகிறையோ உன் வாக்கு பலிக்கும். யோசிச்சு பேசுங்க. வார்த்தையை விதையாக கருதி பேச வேண்டும். நடந்தது உன்னை வலுப்படுத்துச்சு, நடக்கிறது உன்னை சோதிக்குது, நடக்க போகிறது உன்னை காப்பாற்றும். சிரிப்பு ஒரு மருந்து, அது உண்மையான சிரிப்பாக இருக்கணும். பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க. மௌனம் மட்டும்தான் மிதுனத்துடைய பெரும் பலமாக இருக்கும். கர்மத்துடைய பாசம், நீ நல்லவன், ஆனால் பூர்வ ஜென்மத்தில் சில பிழைகள் இருக்கலாம். அது உன்னை கஷ்டப்படுத்த வரலை, உன் வாழ்க்கையை சுத்தப்படுத்துது. நல்லவன் கஷ்டப்படுவது தண்டனை இல்லை, அது தூய்மையாக்குற காலம். சனி நீ செய்யறதுக்கு நீ தகுந்த மாதிரி பலன் தருவேன் என்கிறார். பாவம் பண்ணவனுக்கு உடனடியாக சுகம் கிடைக்கும், ஆனால் நீண்ட நாள் நிம்மதி கிடைக்காது. பாவம் பண்ணாதவன் கஷ்டப்பட்டா கஷ்டம் சிறிது காலம்தான், அவனுக்கு இறுதியில் தெய்வீக அமைதி கிடைக்கும். கெட்டவன் சிரிக்கிறான், அவனுடைய கிரகம் சுழன்றாலே அந்த சிரிப்பு கண்ணீரா மாறும். நல்லவன் இப்ப அலறானா அவனுடைய சனி பரிபூரணமா உன்னை பலப்படுத்திட்டார். அவர் சிரிப்புலகத்துக்கு ஒளி தரும். நீ நல்லது பண்ண, ஆனா காயம் அடைஞ்ச, அது உன் பாவம் இல்லை, அது உன்னுடைய பரிசுத்தம். கிரகங்கள் உன்னை சோதிக்குது. சனி உனக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்குது. சந்திர பகவான் உன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தூண்டி விடுறாரு. புதனுடைய சிந்தனையை மேம்படுத்துறாரு. 2026க்கு பிறகு சனியுடைய சுழற்சி முடிஞ்சது. நல்லவன் வாழ்க்கை திரும்பவும் சந்தோஷத்தை நோக்கியும் நிம்மதியை தேடியும் போக போகுது. கர்மம் ஒரு வித மாதிரி, அது உடனே முளைக்காது. சில விதைகள் சில ஆண்டுகளுக்கு பிறகுதான் மலரும். இந்த 3 பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா வெற்றி நிரந்தரமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த 3 பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் கருப்பு நிற நாய்க்கு உணவு கொடுங்க. பசு மாடு மற்றும் முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க. புதன்கிழமை அன்னைக்கு துளசி செடிக்கு நீர் ஊற்றுங்க. கல்விக்காக கஷ்டப்படக்கூடிய குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுங்க. திங்கள் இரவு நிலவை பாருங்க. தாயை வணங்கணும். தினமும் காலையில் எழுந்த உடனே எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும், தெய்வம் எனக்கு துணை இருக்குன்னு சொல்லி பழகுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். என்ன நடந்தாலும் சரி, இது எனக்கு நல்லதுதான் அப்படின்னு யோசிச்சுப்பாரு. நல்லவன் கஷ்டப்படுறான், அவன் தெய்வத்துடைய பரிசுத்தமான ஆவி, அவனுடைய சோதனை அவன் ஆன்மாவின் பரிசு. கெட்டவன் சிரிக்கிறான், ஏன்னா அவனுடைய விதை இன்னும் முளைக்கலை, அவனுடைய சுகம் தற்காலிகம். உன்னுடைய கஷ்டம் உன்னை தண்டிக்க வரலை, உன்னை தெய்வம் வடிவமைச்சிட்டு இருக்காங்க. நீ நல்லவங்க, அதனால தான் சனி உன்னை சுத்தப்படுத்துகிறாங்க. நீ சிரிக்கிறத மட்டும் நிறுத்தாத, நாளை உன்னுடைய சிரிப்பு உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கும். நல்லவங்க சிரிச்சா நாடு செழிக்கும். அதனால உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரிக்க கற்றுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்கும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சோம்பேறித்தனத்தை இவங்க துளி கூட விரும்ப மாட்டாங்க. இவங்க நிதானமான அறிவாற்றல் கொண்டவங்களாக இருக்காங்க. ஆனால் சமயத்திற்கு ஏற்ற மாதிரி குணத்தை இவங்க மாற்றிக்குவாங்க. மற்றவர்கள் இவங்களை எளிதில் நம்ப மாட்டாங்க. ஆனால் இவங்க எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்காங்க. இவங்க நியாயமாக பேசி காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. நண்பர்களை எளிதில் உருவாக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா இவங்க எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக பேசுவாங்க, யதார்த்தமாக பழகுவாங்க. அதே வேகத்தில் துண்டிக்கவும் தயங்க மாட்டாங்க. நல்லவங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, கெட்டவங்கன்னு தெரியுதுன்னா ஒதுங்கி போய்கிட்டே இருப்பாங்க. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டசாலியான வாழ்க்கை துணை அமைவாங்க. வாழ்க்கை துணை அழகு, அந்தஸ்து, உயர்வான நிலையில் இருப்பாங்க. சிற்றின்பத்தில் ஈடுபாடு உள்ளவங்களா இவங்க இருப்பாங்க. தேவையற்ற தொடர்புகளை நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க.
ஆடம்பர வசதிகளை அனுபவிப்பதில் பிரியம் உள்ளவங்களாக இருப்பாங்க. சுகவாசிகளாக இருப்பாங்க. வாழ்க்கை வசதிகளுக்காக கடன் வாங்க தயங்க மாட்டாங்க. ஆனால் கடன் மற்றும் வட்டி செலுத்த வேண்டிய நிலையில் பாதிப்பு ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மிதுனம் ராசிக்காரங்க புகழுக்கு அடிமையானவங்க. நல்லவர்கள் என்று சொன்னா போதும் உருகி விடுவாங்க. இவங்க வல்லவர்கள். ஆனால் அந்த மனதை வைத்து பல பேர் இவங்களை தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளைகளால் வீண் தொல்லை, கடன், வம்பு, வழக்கு ஏற்படும். அவசர முடிவுகள் எடுப்பாங்க. உறவுகளை இழக்க நேரிடும். வயதான காலத்தில் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு வரும். தொழில் ரீதியாக நேர்மையும் இருந்தால் லாபம் கிடைக்கும். வங்கி, வட்டிக்கடை, நகை வியாபாரம், ஆசிரியர் பணி, வக்கீல் பணி, அரசு தொடர்பான நிறுவனங்கள் போன்ற தொழில்கள் மிதுனம் ராசிக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு. கமிஷன் ஏஜென்சி, பால், நெய், வெண்ணெய் ஏற்றுமதி போன்றவற்றில் இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். உஷ்ண உணவு, காரசார உணவு, அசைவ உணவுகளை இவங்க தவிர்க்கணும். பால், தயிர், நெய், வெண்ணெய், பசலைக்கீரை, தக்காளி, அவரை, தர்பூசணி, முட்டை, வாழைப்பூ போன்றவற்றை இவங்க உணவில் எடுத்துக்கொள்கிறது இவங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இவங்களுடைய எண்ணம் போல் இவங்க வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, வியாழக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 6ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தீங்கன்னா வெளிர் சிவப்பு, ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு, வடகிழக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.